ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன் எங்கட வேப்பப்படியன் வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம், வாருங்கள்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சும்மா கலக்குறீங்க, களை கட்டுது ரேடியோ Sooriyan FM.
அதான் சூப்பர் ஸ்டார் ரேடியோல சூப்பர் ஸ்டாரை கொண்டாடுறோம்.
ரேடியோக்களின் தலைவன் Sooriyan FM. சோ என்ன வண்டி மாதிரி பஞ்சு டயலாக்கள், பாட்டுகள், ஐடிஸ் அப்படின்னு சொல்லி சும்மா அனல் பறக்குதே.
ம், அப்படிதான் Sooriyan என்ன சும்மா விளையாட்டா?
ஆ நெருப்பு மாதிரி இருக்கு, நெருப்பு பொறி பறக்குது.
சொல்லுங்க, என்ன மாதிரி?
சூப்பர் ஸ்டார் மாதிரி சிரிக்கிறான்.
ஆ yeah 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 okay.
Right அண்ணா, பத்திரிகை எடுத்த படிப்பு மழை என்னன்னா வெளியிடங்களில் நல்ல மழை.
ம்
என்னன்னா யாழ்ப்பாணத்துல சரியான காய்ச்சல் அச்சுறுத்தி கொண்டிருக்கணும், கவலையா இருக்கு, அவதானமா இருங்க மக்களே. நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு மேல் வீடுகளில் இருக்க வேண்டாம் என்றும் சொல்லி இருக்கிறாங்க. பிளீஸ் தயவு செய்து உடனடியாக வைத்தியசாலைக்கு செல்லுங்கள். செல்வதனூடாக இறப்பை தடுக்கலாம் என்றும் செய்திகள் வந்திருக்கிறது. யாழில் காய்ச்சலால் சுவாச பயில இரத்த கசிவு ஏற்படுதாமண்ணா.
ம்
எனவே யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அன்பு மக்களே, நீங்க கேட்டுக்கொண்டிருப்பீங்க, அவதானமாக இருங்க. இதுவரைக்கும் முப்பத்தி மூன்று பேருக்கு மர்ம காய்ச்சலாம், எலிக்காய்ச்சலா எனவும் சந்தேகப்படலாம், எலிக்காய்ச்சலா இருக்கலாம் எனவும் சந்தேகப்படலாம்.
ம்
அதெல்லாம் விரிவா பார்ப்போம். என்ன வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்னா இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக சபாநாயகர் விடயத்தில் ஏற்கனவே தாமதம், சம்பிக்க கடும் சாடல், எம்பி பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தல்.
ம் ம்
என்ன என்ன நடந்தது என்று சொன்னால், இந்த நாமல் ராஜபக்ச இருக்கிறார் தானே, அவர் பட்டம் பெற்ற போதிலும் மேவின் சில்வா இருக்கிறார் தானே, அவரும் கலாநிதி பட்டத்தை பயன்படுத்திய போதும் வாய்விட்டு சிரித்தார்களாம் ஜேவிபி என்று சபாநாயகர் அசோக ரன்வல விடயத்தில் என்ன செய்ய போகிறது?
ஓம் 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 ம் ஆஹா
சபாநாயகர் விடயத்தில் ஏற்கனவே தாமதம் நடந்துவிட்டது.
ம்
அவர் இந்த கலாநிதி பட்டத்தை காட்டி கம்பகா மாவட்டத்தில் வாக்குகளை பெற்றிருக்கிறார்.
ம் ம்
இதுவும் தவறென்று அவர் பதவி உடனடியாக விலக வேண்டும், அடுத்தவருக்கு வாய்ப்பை வழங்க வேண்டும் என்று ஐக்கிய குடியரசு முன்னணியுடைய தலைவர் முன்னாள் அமைச்சர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்த செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியா வந்து கொடுக்கணும்.
பாத்தீங்களா, அதாவது
என்னன்னா மக்களை ஏமாற்றித்தான் இப்படி செஞ்ச வேலோ?
செய்த வேல் என்று குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. முடிந்தா இல்ல நாங்கள் வாங்கினது எங்களுக்கு கிடைத்த பட்டம் உண்மையானதுதான் அப்படின்றது நிரூபியுங்கள் என்று சவால் விடுத்திருக்காங்க.
அப்ப என்னன்னா அது அந்த சபா அந்த பாராளுமன்ற இணையதளத்திலிருந்து ஏன் அதை நீக்கணும்?
அதுதான் இப்ப என்னென்றால், அவர்கள் தேர்தல் காலகட்டத்துல தங்களுக்கு பட்டம் இருக்கு பட்டம் இருக்குன்னு மக்களை ஏமாத்திட்டாங்களாம் பட்டதாரிகள்.
அதான் இப்ப கேட்டாலே ஜேவிபிக்காரங்க ஐயோ அதுக்கு படிச்சிருக்கணும்டா, பட்டம் பெற்றிருக்கணும், லாயரா இருக்கணும், டாக்டரா இருக்கணும், இன்ஜினியரா இருக்கணும், கலாநிதி பட்டங்கள் எடுத்தவங்களுக்கு தான் வாய்ப்புல கொடுக்குறாங்கன்னு ஒரு அரசியல் புரட்சியாக பேசப்பட்ட விடயம் தானே.
ஆனா சபாநாயகருக்கு கிடைத்ததாக சொல்லப்படுற கலாநிதி பட்டம் கிடைக்கவே இல்லையாம், பொய்யானதாம், ஏமாத்திட்டாராம், அவர் அந்த கதிரில் இருக்கிறதுக்கே தகுதியற்றவர் என்று கடுமையான விமர்சனங்கள் இப்ப எதிர்கட்சிகள் முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றன.
அதுதானே
நாங்க சொல்றது பொய்யாண்டா நிரூபிச்சு காட்டுங்களேன் கிடைச்சத அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அந்த மாதிரி சொல்லியிருக்கேன்.
ஓ
இந்த உருவாக்கிய கட்டுக்கதைகளை நிஜமாக்க பாடுபடுறாங்களாம் அமைச்சர்கள், எதிர்கட்சி சாடலாம்.
ம் ம்
பிறகு சபாநாயகர் பதவி விலக வேண்டும், எதிர்த்தரப்பு கட்சிகள் வலியுறுத்து பாராளுமன்ற இணையத்திலிருந்து பட்டம் அகற்றப்பட்டமை குறித்து விசாரணையாம்.
அதுதானே பாருங்களேன்.
பிறகு என்னமோ ஒரு செய்தி வந்திருக்கிறது, வர்த்தமானி அறிவித்தலை மீளப்பெற வேண்டாம், சிறிய நடுத்தர அரிசி உற்பத்தியாளர்கள் ஜனாதிபதியிடம் வலியுறுத்தல். இது அரிசியோட பிரச்சனை.
ஆ வேண்டாம் வேண்டாம் வேண்டும் வேண்டாம் சொல்றாங்க.
அது வர்த்தமானி அறிவித்தலை மீளப்பெற வேண்டாம்.
ஆ வேண்டாம், மீளப்பெற வேண்டாம் பெற சொல்லி சொல்றாங்க சில பேர்.
ஆ ஆ
ஏனண்டா அது அந்த இந்த மேல் மட்டத்தை மட்டும் பார்த்து வெளியிடப்பட்ட வர்த்தமானியா இருக்கு, கீழ்மட்டத்தை கவனிக்க இல்லை, அதனால மீளப்பெற வேண்டும் திருத்த வேண்டும் என்று சொல்ற நிலையில தான் இவர்கள் வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம், வேண்டாம் வேண்டாம்.
ம்
அடுத்த வருடத்தில் தீர்வு குறித்து பேச்சாமண்ணா கட்சிகளை இணைத்து நடவடிக்கை கஜேந்திரகுமார் சொல்லுகிறார். தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு.
ம்
அடேங்கப்பா, சும்மா இருங்கடாப்பா நீங்கள். உசுப்பேது உசுப்பேது சும்மா இந்த வருடம் அடுத்த வருடம் தீபாவளி பொங்கல் கிறிஸ்துமஸ் என்று இருக்காமல் என்ன நம்மள ஒழுங்கான முடிவுகள் எடுக்கணும், ஒழுங்கான தீர்வுகள் வர வேண்டும் என்றதை நாங்களும் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ம்
இப்படி ஒவ்வொரு வருடமா போயிட்டு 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 இத்தனை வருடங்களும் நாங்கள் பார்த்துருக்கிறோம். என்ன கொழும்பு துறைமுக அபிவிருத்தி அமெரிக்க ஒப்பந்தத்திலிருந்து விலகியது அதானி குழுமம் என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
அதுதானே.
போச்சா?
அதாவது இல்ல இல்ல அமெரிக்க ஒப்பந்தம் வேண்டாம், அமெரிக்கா வேண்டாம் என்று அதானி தான் சொல்லியிருக்கிறாராம்.
ஆ
அதாவது அமெரிக்கா அதானியை இப்ப பதம் பார்க்குது தானே, அங்க நீதிமன்றத்தால் இவரை அப்படி இப்படி எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க தானே.
ஓ
அதனால இப்ப அதானிக்கு வெறுப்பு. இப்ப கொழும்பு துறைமுக விஷயத்துல அமெரிக்காவை கூட்டு சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை, எனது சொந்த பணத்திலேயே நான் இந்த முனையத்தை அபிவிருத்தி செய்ய போகிறேன், இந்த வேலை திட்டத்தை முன்னெடுக்க போகிறேன், அமெரிக்காவிடமிருந்து பணம் தேவையில்லை என்று சொல்லிட்டார்.
என்று சொல்லியிருக்கிறார் அதானி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வாக்காளர் டாப்புக்கு அமையவே உள்ளூராட்சி தேர்தலாம் உயர் நீதிமன்றத்துக்கு அறிவித்தார் சட்டம் அதிபர் என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
ம் ம்
இதுக்கும் ஒரு முடிவு வேணும்னா எதுக்குண்டா அந்த புலமை பரிசில் பரீட்சை. அடேங்கப்பா, பெற்றோர்களும் மாணவர்களும் சரியான குழப்பத்தில் இருக்காங்க. விசாரணைகள் பதினாறு வரை ஒத்தி வைப்பான். ஒன்று நடக்குமா அல்லது நடக்காதா, நடந்ததுக்கான பொறுப்புகள் வருமா அல்லது வராதா இன்னொரு குழப்பம் இருக்குன்னா இன்னும் நீடிச்சு கொண்டே இருக்குது.
ம் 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 ஆ ம் ம்
என்ன அடுத்தது எலிக்காய்ச்சலால் பத்தாயிரம் பேர் பாதிப்பாம்னா யாழில் நிகழ்ந்த ஐந்து மா மரணங்களுக்கும் இது காரணமாக இருக்கலாம் தொற்று நோய் பிரிவு தெரிவிப்பண்ணா.
அதுதான் இந்த மர்ம காய்ச்சலால பெரிய பிரச்சனையா இருக்கு என்ன.
வெற்றிய பிரச்சனை அச்சத்தில் இருக்கிறாங்க மக்கள், குறிப்பா யாழ்ப்பாண மக்கள்.
ம்
சபாநாயகர் ரன்வலவுடனான சந்திப்புகளை உடனடியாக தவிருங்களாம். சர்வதேச ராஜதந்திரிகளிடம் பொதுஜன பெரமுன வலியுறுத்தலாம். இதுக்கு ஒரு முடிவு ஒன்று எடுக்கணும் போல.
ம் என்னடா பொய் செய்துட்டாராம், பொய்க்காரராம், அவரோட சந்திக்க வேண்டாம் அப்படி இப்படின்னு.
அதானே என்ன ராஜதந்திரிகள் வந்து சந்திக்க வேணாம், சர்வதேச ராஜதந்திரிகளும் பொதுஜன பெரமுன வலியுறுத்தலாம்.
ம் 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 ம்
அதே மாதிரி சுற்றுச்சூழ சுற்ற சுற்றுச்சூழலியலாளர்கள் கூறுவதை கேட்டால் விவசாயிகள் அழிந்து விடுவர் அமைச்சர் லால்காந்தே தெரிவிச்சிருக்கிறார்.
ம் ம் ம்
அண்ணா.
அந்த விலங்குகள் உரிமைகள் சம்பந்தமாக பேசப்படுகிறது.
ஆ அதான்
மனிதர்கள் உரிமைகளை பற்றி கதைக்காம நீங்கள் இப்படி கதைக்கிறீங்களா அப்படி கதைக்கிறீங்கள் என்று மக்கள், அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் இவ்வாறான சில சிலரை பார்த்து தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்கிறாங்க.
ஆ ஆ அதான் அதான் என்னோட வீரக சிற்பத்தில் மேல மேலேயும் ஒரு செய்தி கிடந்தது கிடக்குது.
ம்
சீனாவில் குரங்கு குறித்து பேசுங்களாம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தனது சீன விஜயத்தின் போது இந்த குரங்குகள் தொடர்பில் எமது அரசாங்கத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானம் குறித்து ராஜதந்திர பேச்சுவார்த்தைகளை முன்னெடுக்க வேண்டும்.
ம் ம்
அவ்வாறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டால் குரங்குகளால் பாதிப்பு பிரச்சனைகள் வராது. ஒண்ணா
குரங்குகளை அனுப்புறது சம்பந்தமாவா? இங்க இருந்து அனுப்புறது.
அந்த கடந்த அரசாங்கத்துல சீனாக்கு அதுதான் அதான் அந்த செய்திதான் இந்த செய்தி. இவர் போரார் போல இந்தியாவுக்கு பிறகு விவசாயத்துக்கு ஏற்படும் பாதிப்புகளுக்கு ஓரளவு தீர்வு காண முடியும் என்று முன்னாள் விவசாயத்துறை அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்த செய்தார்.
ம்
அது தங்களோட அரசாங்கத்தில் எடுத்த இதை வந்து பேசட்டான். தொடர்ந்து தினக்குறி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்னா இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக தினக்குரல் பத்திரிகையில யாழில் காய்ச்சலால் சுவாசப்பையில் இரத்த கசிவு, நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் மேல் வீடுகளில் இருக்க வேண்டாம், அதே போன்று உடனடியாக வைத்தியசாலைக்கு செல்வதனூடாக இறப்பை தடுக்கலாம். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை வைத்திய நிபுணர் பேரானந்தராஜா பேரானந்தராஜா தெரிவித்த செய்தி இன்றைக்கு தலைப்புச் செய்தியாக வந்து கிடக்கண்ணா.
சரி.
எனவே மக்களே கவனமா இருங்க. நாற்பத்தெட்டு மணி நேரம் என்று சொன்னால் இரண்டு நாட்கள், இரண்டு நாட்களுக்கு மேல் காய்ச்சல் இருந்தால் உடனடியாக வீட்டில் இருக்க வேண்டாம், உடனடியாக ஆஸ்பத்திரிக்கு போங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ளுங்க.
ம் ம் ம்
மகிந்தவின் நூற்று பதினாறு பாதுகாவலர்கள் நீக்கமாமண்ணா கேள்விக்குருடன் செய்தி வந்திருக்கிறது.
அவர்கிட்ட மட்டுமே இல்லை, முன்னாள் ஜனாதிபதிகள் எல்லா இவ்வாறான பாதுகாப்பையும் ஓரளவு குறைத்திருக்கிறாங்க.
ஆ
முழுமையாக நீக்கப்பட்டது அப்படின்றது இல்லாமல் குறைத்திருக்கிறாங்களா?
ஓகே. தேசிய பட்டியல் யாருக்கென சஜித் அறிவிப்பாராம், விரைவில் வெளியிடுவார் என அந்த கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவிச்சிருக்காருண்ணா.
ம் ம் ம்
ஐக்கிய மக்கள் சக்தியில தேசிய பட்டியல் பிரச்சனைக்கு தீர்வு எட்டப்பட்டுள்ளது என சொல்லப்பட்டிருக்குன்னா.
ம்
தமிழ் மக்கள் பேரவையின் யோசனை, தமிழ் தேசிய கட்சிகள் விரைவில் கூடி பேசுமா. பேசுங்க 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 பேசுங்க. அதே மாதிரி யாழில் பரவுவது எந்த வகை காய்ச்சல், தீவிர ஆய்வுகள் நடக்கிறதாம் என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
ஆ ம் கண்டறியறதுக்கு போராடுறாங்க அதிகாரிகள்.
ஆ நட்டஈடு கோரும் எவ்வளவு வேண்டாம் விவசாயிகளாம் இழப்பீடு வழங்க நூறு கோடி ரூபாய்.
ஓம்
ஆமாட்டும் சார், எப்படி
ஓ ஏனண்டா அந்த ஏனண்டா அந்த மழையால வெள்ளத்தால கடும் பாதிப்புக்குள்ளானார்கள் தானே.
பாவம் பண்ண அவங்கள தான் கட்டு.
அவர்கள் அவர்கள் சொல்றதும் சரிதானே. என்னடா எங்களால தனியா மீண்டு வர இயலாது.
ஓ
இப்ப வயல் நிலங்கள் பாருங்க எப்படி சேதமடைந்திருக்கு. இப்ப இதெல்லாம் மீட்டெடுக்கிறதுக்கு அரசாங்கம் தான் பங்களிப்பு செய்யணும்.
ஓ
அதனால உரிய அமைச்சர்கள் வந்து இது சம்பந்தமா நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு துணை நிற்க வேண்டும். வெறுமனே விவசாயிகளும் கூட பிரச்சனை நீங்க பார்த்துக்கொள்ளுங்க, வெளியில வாங்க, மீண்டு வாங்க, விவசாயம் செய்யுங்கன்னு சொன்னா அடுத்த அடுத்த முறை விவசாயம் செய்யும் போதும் எங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது என்று சொல்றாங்க.
பாவம் பாவம் என்ன என்ன இங்கால பாருங்க, வடிவேல் சுரேஷை உடன் வெளியேற்றவும் அமைச்சர் சமந்த வடிவேல் சுரேஷ் வெளியே தான் கிடக்கு.
ம் ம்
பிறகுன்னா கொழும்பு துறைமுக திட்டம் அமெரிக்க நிதி வேண்டாம் என்று சொந்த நிதி இறங்கும். அதான் நீங்க ஏற்கனவே வடிவ விளக்கமா சொன்னீங்கள் தானே.
ம் ம்
ஒரு லட்சம் தமிழர்களும் இலங்கை திரும்புவார்களா, உதவ தயார் என்கிறார் வடக்கு ஆளுநர். அதே மாதிரி தமிழகத்தில் தங்கியிருக்கிற சுமார் ஒரு லட்சம் இலங்கை தமிழர்கள் நாடு திரும்பினால் அவர்களுக்குரிய வாழ்வாதாரம் வதிவிட எல்லாம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
சரி.
முதல்ல இங்கே இருக்கிற மக்களோட பிரச்சனையை தீர்க்க வழியில் அப்புறம் அவங்கள அங்கே போய் இருக்கிறது சும்மா என்னத்துக்கு நீங்க உசு பேசுறீங்க ஆளுநர் அவர்களே. நீர்த்தேக்கங்கள் நிரம்பியுள்ள போதும் தனியாரிடம் மின்சாரம் வாங்கப்படுவது ஏன் என்ற சரி வந்திருக்கணும்.
ஏன் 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 ஆஹா ஆ
அதான் என்ன அதான் கேட்கணும், தனியாரிடம் மின்சாரம் வாங்கப்படுவது ஏன்? இப்படித்தான் நிறைய கேள்விகள் கேட்க வேண்டியதாக கிடக்கு. ஊழியர்களுக்கு போனஸ் வழங்கினால் மின்சார நெருக்கடி ஏற்படும் வாய்ப்பு.
ம்
பாத்தியோளோ ஏற்கனவே நீங்க சொன்னீங்க மின்சாரத்துல மின்சார கட்டணம் குறைப்பதெல்லாம் இல்லை வேண்டும். கொஞ்ச நாளைக்கு என்ன, கொஞ்ச நாளைக்கா கொஞ்சம் வெளியேத்துக்கா
ம் மற்றது இந்த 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 முறையும்
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான் சிரிக்க வேண்டிய.
கிடக்கா.
மின்சார சபை ஊழியர்களுக்கு இந்த முறையும் போனஸ் இல்லையா ஏற்கனவே சொல்லப்பட்டது தானே, கடந்த வாரம் சொல்லப்பட்டது.
ஓ ரைட் அண்ணா, வரேன்.
ம், சரி, நன்றி.
நம்ம போட்டு வாரம் நல்ல பாட்டுகளா போடுங்க. சூப்பர் ஸ்டாருக்கு தொடர்ந்து அப்படி ஐடி அது இதெல்லாம் போட்டுக்கொண்டு இருக்கு. கலக்கி கொண்டு பஞ்செல்லாம் Sooriyan பஞ்ச் தானே என்ன அந்த காலத்துல இருந்து இன்னும் தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டதுல இருந்து பஞ்சுக்கு குறைவில்லை என்ன.
ஆ, ஒரே கொண்டாட்டம் தான். ம் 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 அதுதான் அதுதான்
அதுக்காகவே ரேடியோ கேட்ட ஒரு கூட்டம் இருக்குது, இப்பயும் இருக்கிறாங்க.
அதுதான் ம் அதுதானே தொடர்ச்சியாக முதற்தரம் என்ற நாமத்தோடு வலம் வரும்.
சரி, அதுதானே நாம வேணும்னா சூப்பர் ஸ்டார் ரேடியோ Sooriyan F சும்மாவா?
ம்
ரைட், போட்டு வரேன். நாளைக்கு சந்திப்போம்.
ம்
யாழ்ப்பாண மக்களை திரும்ப திரும்ப சொல்றோம், கவனமா இருங்க, பாதுகாப்பா இருங்க, முகக்கவசங்களை அணியுங்க, கைகளை கழுவுங்க. நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு மேல காய்ச்சல் அடிச்சா உடனே ஆஸ்பத்திரிக்கு போங்க.
சரி, ம் நன்றி.
பேப்பர் படிக்கணும்னு சொல்றேன் நான். பாய்.
பேப்பர் படியம் போலாம்.